வணக்கம் நண்பர்களே. நம்ம ஏற்கனவே வந்து கர்ப்ப நாடி வந்து நிலத்தில் எஸ்டி எஸ்பி நிலத்தன்மை தெரியக்கூடிய அந்த இடத்துல வந்து ரெட்டை நாடியாக தெரியும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த வகுப்பில் நாம் அந்த கருவில் இருக்கக்கூடிய அந்த ரெட்டை நாடி தெரியக்கூடிய அந்த குழந்தை, கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படின்றத எப்படி நாடி மூலியமாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத வந்து நாம் இப்போ வந்து உணரலாம். இப்போது இன்னு யாங்கு, இன் அப்படின்னா கரு, யாங் அப்படின்னாலே உரு. இன் வந்து ஆண், யாங் வந்து பெண். இப்போ வந்து மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மரத்துல இருந்து விதை வந்து ஆழமாக மண்ணுக்குள்ளே போகும்போது அந்த பூமியில் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விதை வந்து முளைச்சி மேலோட்டமாக வருது. இப்போ அதே மாதிரி தான் ஆண்கிட்ட விந்தணு இருந்து அது வந்து பெண்ணோட கர்ப்பப்பையில போய் குழந்தைய வந்து உருவாகி வெளியே வருது. இப்போ அந்த விதை வந்து ஆழமாக உழக்கூடிய விஷயமா விதையை வந்து உழுவாங்க இல்லைங்களா விவசாயம் செய்யும் போது, அந்த உழக்கூடிய விஷயமா வந்து அது வந்து இருக்கு. இப்போ அதே மாதிரி இந்த பூமி எப்படிப்பட்டது அப்படின்னா பறந்து விரிந்த தன்மையில இருக்கு. அதில் தான் வந்து அந்த விதைக்கப்பட்ட விதை வந்து முளைச்சி வருது. அந்த அடிப்படையில தான் இந்த ரெட்டை நாடியாக தெரியுது இல்லைங்களா, கரு உண்டான அந்த நாடி ஜிக்ஜாக் முறையில் எஸ்டி எஸ்பி எர்த்தில் அந்த ரெட்டை நாடி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த நாடி ரெட்டையாக தெரியக்கூடிய இது இப்படி அப்படி அப்படி வந்து இந்த நாடியோடு சேரும். அம்புக்குரிய கவனிங்க. இந்த நாடி என்ன பண்ணும் அப்படின்னா அப்படி வந்து இப்படி சேரும். அதே இந்த நாடி என்ன பண்ணும் அப்படின்னா இப்படி போய் இப்படி சேரும். இந்த விதம் எப்படி அப்படின்னா உள்ளே போய் மேலே வர மாதிரி உழக்கூடியன்னு பார்த்தோம் இல்லைங்களா, உள்ளே போயிட்டு மேலே, மேலேனா மேலே மட்டும் வர்றதில்ல, முழுசாவே வளரக்கூடிய தன்மையா அப்படி மேலே வர்றது, அதாவது சுழலக்கூடியது, உள்ளே போயிட்டு வெளியே வர்றது. இது எப்படி அப்படின்னா சுத்துற மாதிரி பாருங்க, ரெண்டு இருக்குல்ல, அப்படி போயிட்டு இந்த நாடி அப்படி வர்றது. இது நல்லா உணரணும் அப்படின்னா சைக்கிளோட சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சக்கரத்துல கம்பிகள் வந்து ரெண்டு மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி உணர்ந்து அந்த சக்கரம் இப்போ சைக்கிள் சுத்தும் போது எப்படி சுத்தும் அந்த அடிப்படையில உள்ள போயிட்டு மேலே வர்றது, உள்ள போயிட்டு மேலே வர்றது, உள்ள போயிட்டு மேலே வர்றது, இப்படி வந்து அந்த நாடி வந்து தெரியும். இது எஸ்டி எஸ்பி எர்த்து தெரியக்கூடிய இந்த மூணுலேயுமே ஒரே மாதிரி தான் தெரியும், மாறி மாறி தெரியவே தெரியாது. நல்லபடியாக பாருங்க.
நீங்கள் உணரத்துக்காக இங்கே சொல்லப்படுது. இந்த ரெண்டு பொட்டு தான் ரெட்டை நாடி. சைக்கிள் சக்கரம் வந்து சுத்துறதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டு கம்பி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து உணருங்க. இப்போ பாருங்க, இந்த ரெட்டை நாடி ரெண்டு பொட்டு தெரியுது இல்லையா, ஒரு பொட்டு அப்படி அப்படி சுற்றி இந்த பக்கம் வருது, அதே இந்த பக்கம் பொட்டு சுத்துது. இப்போ சைக்கிள் சக்கரம் சுத்துறதை வந்து உணருங்க. பாருங்க, இப்படிதான் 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 தெரியும். எப்படி இந்த ரெட்டை நாடி அப்படி வந்து அப்படி நிற்கும், இந்த பக்கம் இப்படி போய் நிற்கும், அப்படி வந்து இப்படி நிற்கும், இந்த பக்கம் வந்து இப்படி நிற்கும். சைக்கிள் சக்கரம் சுத்துற மாதிரி நல்லா பாருங்க, வித்தியாசங்கள் தெளிவாக வந்து உணர முடியும். இப்படிதான் அந்த ரெட்டை நாடி சுத்தும் சுத்தும். வார்த்தையை நல்லபடியாக கவனிங்க. இது வந்து சுத்தக்கூடிய தன்மை, இது வந்து சுழலக்கூடிய தன்மை, இது வந்து உழக்கூடிய தன்மை. எப்படி உள்ள போயிட்டு மேலே வருது பாருங்க. இது இப்படி இருக்கிறது ஆழமா போயிட்டு மேலே வர்றது. இந்த தன்மை நல்லபடியா உணர்ந்து பாருங்க. சுத்தும் சுத்தும் சக்கரம் சுத்தும். அதே இன்னொரு தன்மை எப்படி தெரியும் அப்படின்னா, அதே ரெட்டை நாடி பாருங்க, ரெட்டை நாடியே தெரியுது இல்லைங்களா, அது வந்து படரக்கூடிய தன்மை. இந்த நாடி என்ன பண்ணும் அப்படின்னா அப்படி வரும், இப்படி வரும், படரக்கூடிய. இந்த இது எப்படின்னா வட்டமிடுற மாதிரி. இதை நல்லா உணரணும் அப்படின்னா ஹெலிகாப்டர் இருக்கு இல்லைங்களா, ஹெலிகாப்டரோட ரெக்கையை எடுத்துக்கோங்க. அது வந்து சுத்துதா வட்டம் போடுதா அப்படின்னு. அந்த ரெக்கை நேராக இருந்து எப்படி கட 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 கடன்னு இருக்கிறது, எப்படி கட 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 கடன்னு இப்படி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பேனாவோட முள்ள கவனிங்க, கட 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 கடன்னு சுத்துது இல்லைங்களா. அது என்ன பண்ணும் அப்படின்னா இப்படி சுத்துனுச்சு. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஹெலிகாப்டர் ரெக்கை வந்து வட்டமிடுது பாருங்க. இந்த நாடி என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள போவாது, படர்ந்து அந்த பக்கம் அப்படி வரும், அப்படி இந்த நாடி இப்படி வரும். நம்ம வந்து சொல்லும் போது ரெண்டும் ஒரே மாதிரியா தான் தெரியும், ஆனால் நல்லபடியாக உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். சுத்துறது வேற, வட்டமிடுறது வேற. சுத்துறது அப்படின்றது உள்ள போயிட்டு வெளியே வர்றது, வட்டமிடுறது அப்படின்றது படர்ந்து ஓடக்கூடிய ஒரு விஷயம். பாருங்க, உணரத்துக்காக சொல்லப்படுது. அதுல எப்படி ரெண்டு பொட்டு ஒட்டியிருந்தோமோ அதே மாதிரி தான் இதுலயும் ரெண்டு பொட்டு ஒட்டப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பொட்டும் தான் அந்த ரெட்டை நாடி அப்படின்றது. இது ஹெலிகாப்டர் ரெக்கை அப்படின்னு வச்சுக்கிட்டா இங்க பாருங்க எப்படி எப்படி வந்து அந்த ரெக்கை வந்து சுத்துது. இப்படி பாருங்க, இந்த வாட்டத்தை நல்லா கவனிங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா இப்படி இப்படி வட்டம் இடுதல். இது வந்து வட்டம் இடுதல், வட்டம் இடுதல். பாருங்க, அந்த பொட்டு அப்படி போயிட்டு இப்படி வருது, இந்த பொட்டு இப்படி போயிட்டு வருது. முன்ன பார்த்தது இப்படி வச்சு சுத்தும்.
அப்படின்னு பார்த்தோம். இப்போ பார்க்கறது இப்படி வச்சு வட்டமிடுதல், வட்டமிடுதல். ஹெலிகாப்டர் ரெக்கை இப்படி சுத்தும், அதே சைக்கிளோட சக்கரம் இப்படி சுத்தும், ஹெலிகாப்டர் ரெக்கை இப்படி வட்டமிடும், சைக்கிளுடைய சக்கரம் இப்படி சுத்தும். நல்லா வித்தியாசங்களை வந்து உணருங்க. இப்போ பார்க்கறது நம்ம உணர்ந்து பார்க்கறதுக்காக சொல்லக்கூடியது வந்து ஹெலிகாப்டருடைய ரெக்கை என்ன பண்ணுது அப்படின்னா இது வட்டமிடுது. ஹெலிகாப்டரோட ரெக்கை வட்டமிடுது, வட்டமிடுது. நல்லா கவனிச்சு பாருங்க, வட்டமிடுது. இப்போ நீங்க உங்களுக்குள்ளாரையே கேள்வி கேட்டு பாருங்க. அப்படி ஆழமா உள்ள போயிட்டு வெளியே வரக்கூடிய சுத்தக்கூடியது எந்த நாடியா இருக்கும், வட்டம் இருந்து படரக்கூடியது எந்த நாடியா இருக்கும் அப்படின்னு உங்க மனசுலயே தெளிவான பதில் வந்து வரும். ஆழமா சுழலக்கூடிய சுத்தக்கூடிய அந்த நாடி வந்து ஆண் நாடியா இருக்கும். வட்டமிடக்கூடிய படரக்கூடிய மேலோட்டமா தெரியக்கூடிய வட்டமிடக்கூடிய அந்த நாடி வந்து பெண் நாடி. சுத்துறது ஆண் நாடி, வட்டமிடுறது பெண் நாடி. இது எவ்வளவுதான் விளக்கமா சொன்னாலும் நீங்க அந்த நாடிய படைப்பாளன் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ஞானத்தை கொடுன்னு சொல்லி கேட்டு அங்க உணரும் போது மட்டும்தான் இந்த சுத்தக்கூடிய சுழலக்கூடிய சைக்கிளோட சக்கரம் சுத்துற மாதிரி இருக்கக்கூடிய இந்த தன்மையையும் படரக்கூடிய வட்டமிடக்கூடிய ஹெலிகாப்டரோட ரெக்கை வட்டமிடக்கூடிய இந்த தன்மையும் நல்லபடியா உணர முடியும். நமக்கு இந்த நாடி நல்லா தெளிவா உணர முடிஞ்ச போது கூட நாம பெண் அப்படின்ற நாடியை வந்து பார்க்கல, ஆணோட நாடி மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிது. சில பெண்கள் வந்து கர்ப்பமா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல கூட அவங்களுக்கு நாடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அமைக்கப்படவே இல்லை. ஆனா அந்த பெண்களுக்கு பார்த்தா பெண் குழந்தை வந்து பிறந்திருந்தது. நம்மளுடைய சொந்தத்திலேயே, அதாவது நமக்கு அந்த அளவுக்கு நெருக்கமான அவ்வளவு சொந்தமான அந்த இடத்துலயே நாம ஆண் நாடியை பார்த்து குழந்தை பிறந்த பிறகு பார்த்தா அது பெண் குழந்தையா வந்து இருந்தது. அப்போ நமக்கு உணர்த்தப்பட்ட அந்த ஞானம் வந்து பொய்யா அப்படின்ற சந்தேகம் வந்து நமக்குள்ள ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல இறைவனுடைய வாக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, படைப்பாளனை விட அவன் தந்த ஞானத்தை பெருசா மனிதன் நினைத்தால், படைக்கப்பட்ட படைப்பாளனை விட அவன் படைச்ச அந்த ஞானத்தை பெரிதாக மனிதன் நினைத்தால், படைப்பாளன் ஞானத்தில் மிகைத்தவன் வல்லமை மிக்கவன் அப்படின்ற அந்த இறைவாக்கு நமக்கு வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நமக்கு அந்த ஞானம் கிடைக்கப்பட்ட உடனே படைப்பாளன் மீது உள்ளச்சமும் அவன் மேல நம்பிக்கையும் இல்லாம, அவனை முக்கியத்துவப்படுத்தாம, அவனை பெருசா நினைக்காம, அவனுக்கு உண்டான கண்ணியங்களை கொடுக்காம, தனக்கு இந்த ஞானம் கிடைச்சிடுச்சின்ற பெருமை நம்மளை தீண்டினதுனால அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட ஞானம் வந்து பொய்யாக்கப்பட்டுச்சு. அங்க ஆண் குழந்தை அப்படின்னு பார்த்த நாடி வந்து பிறக்கும் போது அது பெண் குழந்தையா இருந்துச்சு. இதை உணர்ந்த உடனே அந்த பெருமையிலிருந்து நாம வந்து கீழே வீழ்ந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டோம். மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அது வரைக்கும் பெண் குழந்தை பிறக்கப்பட்ட பெண்களோட நாடிகளை கருவுற்றிருக்கும் போது இப்ப பார்க்க வாய்ப்பு கிடைக்காத நமக்கு அதுக்கப்புறம்தான் அந்த பெண் குழந்தையோட நாடியை உணர்ந்திருந்தாலும் அதுக்கப்புறமேட்டா அந்த பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தாய்மார்களுடைய நாடியை வந்து நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பை படைப்பாளன் தான் நமக்கு வந்து தந்தான். அப்போ அந்த நாடியை பார்த்த உடனே இவங்களுக்கு வட்டமிடுது, சுத்துனாதான் ஆணு, வட்டமிடுது அப்படின்றத உணர்ந்து நாம் அவங்ககிட்ட வந்து அறிவிக்கல, இறைவா நீ கொடுக்கக்கூடிய ஞானத்தை வந்து நான் வந்து ஏத்துக்கிறேன், ஆனா உன்னையவே நான் வந்து கண்ணியப்படுத்துறேன், உனக்கே நான் முக்கியத்துவப்படுத்துறேன், எனக்கு இந்த ஞானத்தை முழுசா தந்தருள்வாயாக அப்படின்ற பிரார்த்தனையோட இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த தாய்மாருக்கு அதுவும் வந்து நம்மளுடைய சொந்தம்தான். அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும் போது அது பெண் குழந்தையா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய நாடிகள் எல்லாம் ஆண் பார்க்கும்போது ஆணாவும் பெண் பார்க்கும்போது பெண்ணாவுமே பிறந்துச்சு. இதை ஏன் நம்ம இந்த அளவுக்கு இந்த இடத்துல சொல்றோம் அப்படின்னா, இந்த அளவுக்கு நாடி தெரிஞ்ச உடனே இந்த வகுப்பை கவனிச்சிட்டு இருக்க எல்லாருக்கும் பெருமைன்ற ஒண்ணு தீண்டிட வேண்டாம். தீண்டிட்டு படைப்பாளனை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம, அவனுக்கு உண்டான கண்ணியம் கொடுக்காம, அவங்கிட்ட உள்ளச்சம் இல்லாம நான் நாடியை பார்த்து சொல்லிடுவேன் அப்படின்ட்டு யாருக்கும் வந்து அறிவிக்க வேண்டாம். நீங்க அப்படியே அந்த நாடியை பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் சொல்லாம நீங்க உங்களோட மனசுக்குள்ளாரியே வச்சிருந்து அங்க பார்த்த நாடி குழந்தையா பிறக்கிற வரைக்கும், அதாவது அந்த நிகழ்வு வந்து நடக்கிற வரைக்கும், அது எந்த குழந்தை பிறக்குது அப்படின்றத வந்து நீங்க வந்து காத்திருந்து பொறுமையோட கவனிச்சு இறைவன் மேல உள்ளச்சம் வச்சு இந்த நாடிகளை வந்து பார்த்த உடனே அறிவிக்காம பொறுமையை வந்து கடைபிடிச்சு அங்க பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணான்றதை வந்து உணர்ந்த பிறகு உங்க மனசுக்குள்ளார நம்பிக்கையும் உறுதித்தன்மையும் படைச்சவன் வந்து உங்ககிட்ட கொடுத்த பிறகு நீங்க வந்து அதுக்கப்புறமேட்டா மிக பணிவோடையும் இறைவன் மேலே உள்ளச்சத்தோடையும் அந்த தாய்மார்கள்கிட்ட ஒருவேளை இது ஆண் குழந்தையா இருக்கலாம், பெண் குழந்தையா இருக்கலாம், பொறுமையோட இருங்க அப்படின்ற அந்த எண்ணங்க வார்த்தைகளை மட்டும் அவங்ககிட்ட சொல்லுங்க. அப்போ நிகழும் போது இவங்க வந்து இருக்கலாம்னு சொன்னாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயம் மட்டும்தான் நன்மையா இருக்கும். இந்த நாடியை பார்த்து நான் படைப்பாளன் படைக்கக்கூடிய கருவை பெண் குழந்தையா இருந்தா கலைச்சிடுவேன் அப்படின்ற அந்த எண்ணங்களோட இருக்கிறவங்களுக்கு நாடி வந்து புலப்படாது. தீமைக்காக என்றால் இந்த நாடியை நம்ம கற்றுக் கொடுத்த பிறகு இந்த நாடியை பயன்படுத்தக்கூடிய முறைகள் தீமை அப்படின்னா நிச்சயமா நாடி வந்து புலப்படாது. இப்ப நாடி புலப்பட்டாலும் அது தீமைக்காகன்னு பயன்படுத்தும் போது நிச்சயமா அந்த நாடி புலப்படுறது மறைஞ்சு போகும். அதையும் மீறி தீமை நிகழ்ந்துச்சுன்னா, அதாவது நான் நாடியை பார்த்து அந்த தீமையை நான் வந்து செஞ்சிட்டேன், இது வந்து புலப்படாதுன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு புலப்பட்டுச்சு, நான் இதை என் கையை கொண்டு அந்த கருவை வந்து களைச்சிட்டேன், இதை வந்து நான் வந்து நல்லா வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னா அங்கே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா படைப்பாளனால் அனுமதிக்கப்பட்டுட்டீங்க. எதுக்காக அப்படின்னா நரக வாழ்க்கைக்காக, இம்மையிலும் மறுமையிலும், அதாவது இந்த உலகத்திலையும் உங்களுக்கு வந்து வேதனையும் சோதனையும் மன அமைதியின்மையான வாழ்க்கையும், மறுமையிலையும் வேதனையும் சோதனையும் அமைதியின்மையான வாழ்க்கையும் நரக வாழ்க்கையான அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு படைப்பாளனால் அனுமதிக்கப்படும். இம்மைனா இந்த உலக வாழ்க்கை, நான் இதை சாதிச்சிட்டேன், வெற்றியை தான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா உங்களோட வாழ்க்கை பூமியில இப்பயே முடியல, உங்களோட வாழ்நாள் இன்னும் மிச்சம் இருக்கு, அந்த நாளில் நிச்சயமா நரகமாக தான் இருக்கும் உங்களோட வாழ்க்கை. மறுமையிலையும் உங்களோட வாழ்க்கை நரகமாக தான் இருக்கும். ஆக படைப்பாளன் தான் வந்து ஒரு குழந்தைய வந்து படைக்கிறான். அவன் படைப்பை வந்து நாம் வந்து தடுக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து சொல்லப்படுது ஒரு குழந்தை போதும், ரெண்டு குழந்தை போதும் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு மனிதனோட மிக அத்தியாவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா கரண்ட் மட்டும்தான், மின்சாரம் மட்டும்தான். அந்த மின்சாரத்தை வச்சுதான் இந்த அறிவியல் அப்படின்ற விஞ்ஞானம் இந்த அளவு வளர்ந்து கிடக்கு. நல்லா நீங்க உணர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் இல்லாம இந்த அளவுக்கு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி வந்து இருக்கான்னு கேட்டால் கிடையாது. மனிதன் பயன்படுத்தக்கூடிய அவ்வளவு பொருட்கள்லையுமே மின்சாரத்தோட பயன்பாடு அவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்கு. அந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து 6வது குழந்தை. இப்போ இருக்கக்கூடிய இந்த அறிவாளிகள்லாம் அப்போ இருந்தாங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு மேலே வேண்டான்னு அறிவுறுத்தி இருந்தாங்க அப்படின்ன பட்சத்தில் இன்னைக்கு நமக்கு மின்சாரம் அப்படின்ற ஒன்று வந்து கிடைச்சிருக்காது. இந்த அளவுக்கு மின்சாரத்தை கொண்டு நம்மளோட வசதி வாய்ப்புகள் வந்து பெருகி இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் பூமி வந்து இருளில் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மின்சாரம்ன்ற ஒளி வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்காது. ஆக குழந்தை பிறப்பதை வந்து தடுக்கிறதும், பெண் குழந்தையா இருக்கும் போது கருவை கலைக்கிறதும் படைப்பாளனுக்கு எதிராக நாம் செயல்படுறோம் அப்படின்ற அந்த ஒரு உள்ளச்சம் நமக்குள்ள நிச்சயமாக இருக்கணும். இந்த நாடி வகுப்புல ஏன் இந்த அளவு விளக்கம் சொல்கிறோம் அப்படின்னா, இதை நாம் அறிவிச்சிட்டதுனால உணர்ந்த உடனே அங்கே தீமைகள் எதுவும் நடந்துடக்கூடாது. நடக்குமான்னு கேட்டாலும் நடக்காது. ஏன் அப்படின்னா நாம் இதை அறிவிக்கும் போது படைப்பாளன்கிட்ட பிரார்த்தனையோட வேண்டுதலோட தான் இந்த அறிவிப்பை நம்ம வந்து அறிவிக்கிறோம். இதை கொண்டு எந்த விதமான தீமைகளும் பூமியில நிகழ்ந்துட வேண்டாம் அப்படின்னு அந்த அடிப்படையில் அவன் வந்து இந்த பொறுப்பை ஏற்றுப்பான். நிச்சயமா தீமைன்ற ஒன்று வந்து நடக்காது. நீங்க நல்லபடியா பார்த்து உணருங்க, ஆண் நாடி எப்படி இருக்கும், பெண் நாடி எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆண் நாடி எப்படின்னா சுத்தும், மேலையும் கீழையும் போயிட்டு வரும், சைக்கிள் சக்கரம் மாதிரி. பெண் நாடி அப்படின்னா வட்டமிடும், படரும், ஹெலிகாப்டர் ரெக்க வட்டமிடுற மாதிரி. ஆண் நாடி இப்படி தெரியும், பெண் நாடி இது போல தான் தெரியும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அந்த நாடி தெரிஞ்சு அங்கே அந்த பிறப்பு நடக்கிற வரைக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப தேவை. அதை விட உள்ளச்சமும் பணிவும் படைப்பாளனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமும் ரொம்பவும் தேவை. நல்லது.